அன்பு ஒன்றே உலகின் பொது மொழி. இதை பார்வையற்றோர் பார்க்க முடியும், காது கேளாதவரும் கேட்க முடியும், வாய் பேசாதவரும் பேச முடியும். தேவை என்ற ஒன்று இல்லையென்றால் இந்த உலகில் உறவுகளுக்கு இடமே இருந்திருக்காது. சாதனைகள் எவ்வளவு பெரியதோ அதே அளவு கடினமானதும் கூட. தன்னை அறிந்தவன் ஆசைப்பட மாட்டான், உலகை அறிந்தவன் கோபப்பட மாட்டான், இந்த இரண்டையும் அறிந்தவன் துன்பப்பட மாட்டான். யார் என்ன சொன்னாலும் உன் கொள்கையை மாற்றிக்கொள்ளாதே. ஒரு சமயம் நீ மாற்றிக்கொண்டால் ஒவ்வொரு முறையும் நீ மாற வேண்டியிருக்கும். கோபம் என்ற கொடிய அமிலமானது வீசப்படும் இடத்தை விட அது இருக்கும் இடத்தையே அதிகம் பாதிக்கும். கோபம் என்பது பிறர் செய்யும் தவறுக்கு நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் தண்டனையாகும் கூறியவர் காந்தி தாத்தா. சந்தோஷம் என்பது இறைவன் இயற்கையிலேயே நமக்கு கொடுத்திருக்கும் செல்வமாகும். ஆடம்பரம் என்பது நாமே தேடிக்கொள்ளும் வறுமையாகும் கூறியவர் சாக்ரடீஸ். நீ என்னவாக ஆக வேண்டுமென்று ஏங்கி தவிக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுகிறாய் கூறியவர் சுவாமி விவேகானந்தர். உலகிலுள்ள அனைத்து உயிர்களையும் இணைக்கும் ஒரே வழி அன்பு மட்டுமே. வெற்றி என்பது சேரும் இடமல்ல, அது ஒரு பயணம் மட்டுமே ஆகும். நமக்கு எதிரிகளே இருக்கக்கூடாது, இருந்தால் அவன் நம்மை எதிர்க்கக்கூடாது. அதையும் மீறி எதிர்த்தால் அவனுக்கு எதிர்காலம் என்ற ஒன்றே இருக்கக்கூடாது கூறியவர் அடால்ஃப் ஹிட்லர். போதிக்கும் போது புரியாத கல்வி உன் வாழ்க்கையை பாதிக்கும் போதுதான் புரியும். கண் இல்லாதவன் குருடன் அல்ல, தன் குற்றங்களை உணராதவனே குருடன். சோம்பேறித்தனத்துக்கு ஒரு நாள் இடம் கொடுத்தால் அது அடுத்த நாளையும் திருடிக்கொள்ளும் கூறியவர் கன்ஃபியூசியஸ். அழகு என்பது வெளித்தோற்றம் அல்ல, அது உனது எண்ணங்களைச் சார்ந்தது. விதைத்தவன் உறங்கலாம், ஆனால் விதைகள் ஒருபோதும் உறங்குவது இல்லை கூறியவர் கார்ல் மார்க்ஸ். தோல்விக்கு காரணங்கள் ஒன்று யோசித்தபின் செய்யாமல் இருப்பது, இன்னொன்று யோசிக்காமல் செய்வது. ஒருவன் தான் அழிவதற்காகவே மற்றவர்களை அழிக்க நினைக்கிறான். எந்த செயலும் செய்ய முடியாது போலத்தான் இருக்கும் அதை செய்து முடிக்கும் வரை. உண்மையை ஏற்றுக்கொள்வதும் ஒரு வகை வீரம்தான். எளிமையாய் வாழ்பவனை விட உண்மையான மிகப்பெரிய பணக்காரன் யாருமில்லை கூறியவர் கன்ஃபியூசியஸ். எளிமையே உண்மையான வலிமை ஆகும். தனது உழைப்பு இல்லாமல் பெறப்படும் எல்லாமே திருட்டுக்கு சமமானதுதான். பணமில்லாவிட்டால் உலகத்துக்கு உன்னை தெரியாது, அதிகமாக பணம் இருந்தால் உன்னை உனக்கே தெரியாது. ஏழை உணவை தேடுகிறான், பணக்காரன் பசியை தேடுகிறான். புழுவிற்கு மீன் ஆசைப்பட்டது, மீனுக்கு மனிதன் ஆசைப்பட்டான். மீனுக்கு புழுவும் மனிதனுக்கு மீனும் கிடைத்தது. எனினும் புழுவும் காத்திருந்தது மனிதன் மண்ணுக்குள் வரும் வரை. யாரும் எளியோரும் அல்லர், யாரும் வலியோரும் அல்லர்.
ஒருவன் ஒரு செயலை செய்ய வேண்டுமென்று முடிவு செய்துவிட்டால் அதை தடுத்து நிறுத்த இவ்வுலகில் எந்த சக்தியாலும் முடியாது. கூறியவர் சுவாமி விவேகானந்தர். வெற்றி பெற்றவன் காரணம் சொல்ல தேவையில்லை, ஆனால் தோற்றவன் பல காரணங்கள் சொல்ல வேண்டியிருக்கும். கூறியவர் அடால்ஃப் ஹிட்லர். இவ்வுலகம் கடுமையான இரும்பை போன்றது. நமக்கு தேவையான இடத்தை நாம் தான் தட்டி தட்டி உருவாக்கி கொள்ள வேண்டும். கூறியவர் எமர்சன். திறமை உங்களை எவ்வளவு உயர்த்தினாலும் ஒழுக்கம் ஒன்றே உங்களை அங்கே நிரந்தரமாக அமரச் செய்யும். கூறியவர் எமர்சன். ஒரு கதவு மூடப்படும் போது மற்றொரு கதவு திறக்கப்படுகிறது. ஆனால் நாம் மூடப்பட்ட கதவையே வெறித்து வெறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். பாவத்தின் பலன் கிடைக்கும் போதுதான் தான் செய்தது பாவம் என்று பாவி உணர்கிறான். கூறியவர் இயேசுநாதர். எளிமை என்றைக்குமே கவர்ச்சியற்றுத்தான் இருக்கும். கூறியவர் சாக்ரடீஸ். மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது தடைகளற்ற வாழ்க்கை அல்ல, தடைகளை வெற்றி கொண்டு வாழும் வாழ்க்கையே ஆகும். பேசாத வார்த்தைக்கு நீங்கள் எஜமான், பேசிய வார்த்தை உங்களுக்கு எஜமான். உங்களின் கௌரவம் உங்கள் நாக்கில்தான் உள்ளது, ஜாக்கிரதை. சுயநலம் என்பது சிறு உலகம், அதில் ஒரே ஒரு மனிதன் தான் வாழ்கிறான். இருக்கின்ற பொழுதை இழக்கின்ற பேருக்கு என்றும் நல்ல எதிர்காலம் அமைந்ததில்லை. உழைக்க மறுப்பவனுக்கு மரணம் ஒன்றே சிறந்த தண்டனையாகும். கௌரவம் என்பது சொந்த உழைப்பில் வாழ்வதும் எந்த உயிர்க்கும் தீங்கு செய்யாமல் வாழ்வதும் ஆகும். மற்றவையெல்லாம் போலிகளேயாகும். உனக்காக இன்று பொய் சொல்பவன் நாளை உனக்கு எதிராகவும் பொய் சொல்வான், ஜாக்கிரதை. ஒழுக்கம் இல்லாதவர்களிடம் கருணையை எதிர்பார்க்காதீர்கள். சிறந்தவையெல்லாம் நல்லவை அல்ல, ஆனால் நல்லவையெல்லாம் சிறந்தவையே ஆகும். முயற்சிகள் தோற்கலாம், ஆனால் முயற்சிக்க ஒருபோதும் தோற்காது. தவறான வழியில் எவ்வளவு தூரம் சென்றிருந்தாலும் திரும்பி விடுங்கள், தவறு இல்லை. மன்னிப்பு கேட்பவன் மனிதன், மன்னிப்பவன் மிகப்பெரிய மனிதன், மன்னிக்கப்படாதபடி வாழ்பவன் மனித புனிதன்.